Hi friends, happy morning. இன்றைக்கான டே எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நாங்களுமே ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்லாம் பொய் சொல்லவே மாட்டேன். இன்றைக்கி என்னென்னே தெரியல, ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருந்தது. இன்றைக்கி நிறைய பேருக்கு நான் கால் பண்ணேன். எனக்கு தெரிஞ்சவங்க, என் கூட க்ளோஸாக பேசுகிறவங்க, எங்கள் அம்மா, என் அக்கா எல்லாருக்குமே கால் பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில் ஸ்டார்ட் ஆன நாள் எப்படி ஸ்டார்ட் ஆகுதோ நைட்டு வரைக்குமே நமக்கு அப்படி தான் இருக்கும் அப்படின்றதுக்கு இன்றைக்கி ஒரு நாள் வந்து எனக்கு இது சாம்பிள் தான். ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருந்தது. யோசிக்கிறேன், எதை பற்றி யோசிக்கிறேன்னு எனக்கே தெரியல. என்னடா இது தலைவலியே எடுத்துக்கிச்சு எனக்கு, அந்த மாதிரி இருந்தது. சரி பரவாயில்ல, எந்திரிச்சோடனே சரி பக்தியை வந்து ஒரு சாமி கும்பிட்டுட்டு ஒரு குட்டியாக ஒரு பூஜை போட்டுருவோம். அதுக்கு முன்னாடி வந்து சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி எந்திரிச்ச உடனே வந்து பட்டையை வந்து பெருசாக போட்டுட்டேன். அது என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு மாதிரி பயமா இல்லை யோசிக்கிறதுனால டென்ஷனாக இருந்ததா எதனால் இருந்ததுன்னு எனக்கு தெரியல. உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் வெளியில் முடியா வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா கூட வந்து விபூதி எடுத்து வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக போட்டுப்பேன். அது என்னவோ தெரியல, எனக்கு பார்க்கும்போது சரி எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணும். சரி அதனாலே இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து எந்திரிச்சோடனே ஒரு பட்டையை போட்டுட்டு அதுக்கப்புறம் குட்டியாக ஒரு பூஜையை போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம டென்ஷன்லாம் கொஞ்சம் குறையிற மாதிரி காஃபி மட்டும் போட்டு குடிச்சிருவோம். அவங்களுமே வந்து வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்களா என்னென்னு தெரியல. சார் ஒரு ரெண்டு நாளாக வந்து என் கூட காஃபிலாம் குடிக்கிறது இல்லை, டைம் ஆகிடுச்சுன்னு விடியற்காலையே எந்திரிச்சு போயிடுறாங்க. ஜாப்லாம் கொஞ்சம் அர்ஜென்ட்டுன்றதுனால அவங்க கிளம்பிடுறாங்க. சரி நம்ம மட்டும் தான் இன்றைக்கி காலையில் வந்து காஃபி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து அடுப்பில் வச்சுட்டு மாவு வந்து சப்பாத்திக்கு வந்து பிசைஞ்சு வச்சுட்டு இருந்தேன். அவங்க ரெண்டு பேருக்கு வந்து கொஞ்சம் சிம்பிளாக செஞ்சு கொடுத்துடலாம், இன்றைக்கி வேலை கொஞ்சம் ஈஸியாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சாதம் மட்டும் தாங்க வடித்தேன். குழம்பு எதுவுமே வைக்கவே இல்லை. இந்த சப்பாத்தி செஞ்ச ராகியும் அதுக்கப்புறம் வந்து கோதுமை மாவு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி போட்டேன். நம்ம வந்து நார்மலாக வந்து ராகி சப்பாத்தி செய்யணும்னா வெறுமனே ராகி மாவு மட்டும் போட்டால் வந்து சப்பாத்தி நல்லா இருக்காது. கோதுமை மாவும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போடணும். அதை விட இது கொஞ்சம் ரெண்டுமே சமமாக போட்டுட்டாலுமே நல்லா தான் இருக்கும். இது ஒரு மூணு கப்னால் அது ஒரு மூணு கப்பு அப்படி தான் போட்டு மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து நான் சூப்பராக வந்து நேத்திக்கு செஞ்ச இது இது பேர் என்ன சொல்லுவாங்க மறந்துட்டேனே, பாதுஷா நேத்திக்கு பண்ணேன். ஒரு நாள் வந்து ஜீராவில் வந்து நைட்டு வந்து போட்டு வச்சுருந்தேன், காலையில் தான் வந்து எடுத்திருந்தேன். இந்த பாதுஷா வந்து சுத்தமாக எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. சரி நம்ம வந்து ஏதாச்சும் செய்வோமே அப்படின்ட்டு சொல்லி செஞ்சேன். ஈஸியாக இருந்ததுன்னு செஞ்சேன். செம்ம சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட் டைம் வந்து நான் பாதுஷா வந்து இத்தனை சாப்பிட்டேன். ஒரு ரெண்டு மூணு நாலு சாப்பிட்ருப்பேன்னு நினைக்கிறேன். மற்றதெல்லாம் வந்து என் வீட்டில் இருக்கிற மூணு வானருங்க தான் சாப்பிட்டுச்சுங்க. எனக்கு சுத்தமாக ஒன்று கூட வைக்கல. பக்கத்து வீட்டில் கொடுக்கறது கூட நான் மறந்தே போயிட்டேன். யாருமே வைக்கவே இல்லை, அவங்களே சாப்பிட்டுட்டாங்க. ரோஷன் மித்தி ரெண்டு பேருமே சொல்லிகிட்டே இருந்தாங்க, அம்மா எனக்கு பிடிக்கவே பிடிக்காதும்மா, ஏன் அம்மா செய்கிறீங்க? நாங்கள் சரி பரவாயில்ல பிடிக்கலன்னா பரவாயில்ல, நானும் அப்பாவும் சாப்பிட்றோம், ஒன்றும் ஃபீலே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டாங்க. எனக்கு தான் வந்து ஒரு ரெண்டு மூணு பாதுஷா தான் சாப்பிட்டேன். அதுவே எனக்கு பெரிய விஷயம். எனக்கு சுத்தமாக பிடிக்காத ஒரு டிஷ் அதுதான். கடையில் கூட நான் வெளில வாங்கி சாப்பிட்னா அதெல்லாம் ஸ்வீட் இருந்ததுன்னா கூட அதை எடுத்து ஓரமாக வச்சிருவேன். அப்படியேப்பட்ட நானே ஒரு மூணு பாதுஷா சாப்பிட்டேன். அவ்வளோ நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு காஃபி குடிச்சிட்டு துவைச்ச துணி எல்லாத்தையும் எடுத்து பால்கனியில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு வேலையாக வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு வந்து சூப்பரான ஒரு குழம்பு வந்து பண்ணேன். ஒயிட் குருமா தான் பண்ணேன். காயெல்லாம் எதுவுமே இல்லை, சிம்பிளாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே சேர்த்து செஞ்சுக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும்.
இது எல்லாத்தையும் எடுத்து நான் காய வச்சுட்டு இருக்கும்போதே வந்து மித்தி வந்துட்டா. நான் வந்து கிளிப்பெல்லாம் போட்டுருக்கும்போது அந்த அம்மா வந்து கொஞ்சம் கூட வந்து ஹெல்ப் பண்ணுறன்ற பேர்லேயே அதெல்லாம் எடுத்து எடுத்து திரும்ப திரும்ப மாட்டிகிட்டே இருந்தான். அவள் வந்து எந்திரிச்சிட்டா. ரோஷன் எந்திரிக்க கொஞ்சம் டைம் ஆகிடும். நான் எதுக்கு யோசிச்சேன்னு எனக்கே தெரியல, சீரியஸாகவே தெரியல. ஒரு மாதிரி டென்ஷனாக இருந்தது எனக்கு. அதை வந்து எப்படி சொல்லணும்னு கூட எனக்கு தெரியல. எதையே யோசிக்கிறேன், நம்ம என்ன யோசிக்கிறோம், நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து தெரியவே இல்லை. ஒரு மாதிரி பிளாங்காக இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி தான் இருந்தது. அந்த நாள் முழுக்கவே அப்படி தான் இருந்தது. ஆனால் நைட்டுக்கு வந்து ஒரு சிறப்பான சம்பவம் அதுக்கேற்ற மாதிரியே நடந்துச்சு. அப்புறம் தான் யோசித்தேன், ஓ நம்ம மைண்ட் அதனால தான் இந்த மாதிரிலாம் இருந்ததோ அப்படின்ற மாதிரி யோசிச்சிட்டே இருந்தேன். நமக்கு ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னா அது முன்னாடி வந்து நம்மளுக்கு காமிப்போம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது பேர் என்ன இங்கிலீஷில் சொல்லுவாங்க, நமக்கு அதெல்லாம் தெரியாது. அதுதான் வந்து தோணிகிட்டே இருந்ததோ அதனால தான் அப்படி இருந்துச்சா அப்படின்றது வந்து நைட்டு தான் கன்ஃபார்ம் ஆச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தெளிவாயிட்டேன். ஆனால் நான் ஃபோன் பண்ண எந்த டாகியுமே என்கிட்ட ஒழுங்காக பேசவே இல்லை. உண்மையாகவே சொல்லணும்னா வந்து வீடியோவில் அப்படி சொல்லக்கூடாது. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸு தான், க்ளோஸாக இருக்கிறவங்கக்கிட்ட மட்டும் தான் பேசுவேன். சும்மா எல்லாருக்கெல்லாம் கால் பண்ணி பேச மாட்டேன். ஆனால் அவங்களாம் எனக்கிட்ட பேசவே இல்லை. சரி ஓகே, அவங்க என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு என்னை தேடி அந்த மாதிரி பேசுவாங்க, அப்போ வந்து நம்ம ரிவெஞ்ச் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன். ரொம்ப பிஸியாம்மா, பேச மாட்டாங்களாம். சரி ஓகே, அவங்க வேலையை நம்ம ஏன் கெடுப்பானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நானே எப்போதும் போல் அட்வைஸ் பண்ணிவிட்டு, சரி விடு, யார்கிட்ட பேசலாம்னு பரவாயில்ல, நம்மளுக்கு தான் டென்ஷனாக இருந்தால் இருக்கவே இருக்கே, ஏதாச்சும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பாட்டை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்த்துட்டாலுமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி பாட்டு கேட்டுகிட்டே வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் முழுசாக வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கவே இல்லை. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு சோம்பேறித்தனமாக தான் இருந்துச்சு. ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்வாங்க பார்த்தீங்களா. கடைசியில் என் புருஷன் தான் அந்த டென்ஷனே குறைச்சாரு. ஒரு மாதிரியாகவே இருந்தது. சரி நம்ம எங்கேயாச்சும் மூவியாச்சும் போவோமா, ஒரு மாதிரி மைண்டு ப்ரெஷராக இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு நான் மைண்ட்லேயே தான் நினச்சேன். ஆனால் வெளியில் சொல்லலை. எங்கேயாச்சும் மூவி போவோமா, நான் வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தேன். அந்த படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து போயிட்டு பார்க்கணுன்னு ஒரு ஆசை. இட்லி கடைக்கு தான் போகணும். சரி நம்ம போயிட்டு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொன்னேன். சரி உடனே டிக்கெட் வந்து புக் பண்ணிட்டாங்க. சரி என்னடா இது, நம்ம சொன்னோடனே உடனே டிக்கெட் புக் பண்ணுறேன். இல்லை இல்லை இவ்வளோ சீக்கிரம்லாம் என்னால் வர முடியாது, எனக்கு வேலை இருக்குது, நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வருவேன், கொஞ்சம் லேட்டாக வந்து டிக்கெட் புக் புக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பன்னெண்டே காலுக்கு வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணாங்க. அப்போ தான் ஷோ இருக்குது, நம்ம போகலாம் அப்படின்னாங்க. சரி நம்ம ஒரு லெவன் ஓ கிளாக்லாம் வந்து வீடியோ போட்டுருவோம். வீடியோ போட்டு முடிச்சுட்டா நம்மளுக்கு வேலை ஃப்ரீ தானே, அதுக்கப்புறம் வந்து இருக்கிற வேலையெல்லாம் நம்ம பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூவி போயிட்டோம். ரொம்ப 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 நல்லா இருந்தது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்களுக்கு லைஃப்லாம் வந்து ஒரு ட்ரீம் ஹவுஸ்லாம் இருக்குது. உண்மையாகவே வந்து எல்லாருக்குமே வந்து ட்ரீம் இருக்கும். நம்மளோட வீடு இப்படி தான் இருக்கும், நம்ம இப்படி தான் வாழ்வோம், ஃப்யூச்சரில் நம்ம இப்படி தான் இருப்போம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கனவு இருக்கும். எங்களுக்குமே அந்த மாதிரி ஒரு கனவுலாம் இருக்குது. ஆனால் வந்து அந்த படம் பார்த்ததுலேருந்து வந்து நல்லா இருந்தது. நம்ம எங்கே தான் போயிட்டு எவ்வளோ தான் வேலை செஞ்சாலும் நம்ம சொந்த ஊர், நம்ம பிறந்த இடம்லாம் தாங்க சொர்க்கமே அப்படின்ற மாதிரி இருந்தது. அதில் வந்து இட்லி கடை வந்து யார் யார் வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். மூவி நல்லா இருந்தது. அந்த மூவியில் வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கினது என்னென்னா வந்து ஸ்டோரி வந்து பாதியிலே கட் பண்ணுறேன். இது வந்து ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். ஒயிட் குருமா வந்து ஒரு வெங்காயம், ஒரு ஆஃப் தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக சோம்பு, ஒரு பத்து பல்லு அளவுக்கு வந்து அது என்ன புதினா, ஐயோ சாரி முந்திரி, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக எண்ணெய், அதுக்கப்புறம் நெய், அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு லவங்கம் எல்லாமே போட்டுட்டு இந்த ஆனியன் போட்டு எல்லாமே வதக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா அந்த பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நம்ம வேணுன்ற அளவுக்கு தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம வேறு எதுவுமே போட வேண்டியது இல்லை. கொஞ்சமாக வந்து அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்குன்னா கரம் மசாலா போட்டுக்கலாம். அது நான் தான் போட்டிருக்கேன், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரி ஓகே, வந்து ஸ்டோரி வந்து கண்டினியூ பண்ணுமா. எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு ட்ரீம் ஹவுஸ் இருக்குது. அந்த ட்ரீம் ஹவுஸ்க்கு வந்து அந்த மூவி பார்த்ததில் வந்து நாங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா அதுலேருந்து தான் விட்டேன். அதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னா வந்து யாரெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆட்டுக்கல்லில் வந்து மாவு அரைச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எங்களுக்கெலாம் நாங்களாம் ஃபஸ்ட்டே கையை தூக்குவோம். நாங்களாம் வந்து நிறைய மாவுலாம் அரைச்சிருக்கோம். அந்த இட்லி தோசை எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே தான் அரைப்போம். இப்போ வந்து தான் சொல்லுவாங்க, இல்லை இல்லை இட்லிக்கு இப்படி தான் அரைக்கணும், தோசைக்கு இப்படி தான் அரைக்கணும். அப்போல்லாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ரெண்டுத்துக்குமே ஒரே மாவு தான். இட்லியாக இருந்தாலும் சரி தோசையாக இருந்தாலும் சரி. உளுத்தம்பருப்பு மட்டும் நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கணும். அதை அரைக்க எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா? அதுக்கே ஒரு க்யூவில் நிற்பாங்க பாருங்கள். அத்தனை பேர் வந்து இந்த தீபாவளி பொங்கல் இதெல்லாம் வந்து தான் வந்து எல்லார் வீட்லேயும் யார் யார் வீட்டிலலாம் ஆட்டுக்கல் இருக்கோ அவங்கவுங்க வீட்டிலலாம் வந்து க்யூவில் வந்து இந்த பக்கெட்டு, சின்ன சின்ன குண்டா அந்த மாதிரிலாம் வந்து அதில் இட்லிக்கு மாவுக்கு சாரி உளுத்தம்பருப்பு அரிசி இது எல்லாமே தனித்தனியாக ஊற வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து மிக்ஸ் பண்ணி ரெண்டுத்தையுமே ஒன்றா ஊற வச்சுருப்பாங்க. அதெல்லாம் அரைக்கணுன்னா நம்மள மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்க தான், இப்போ சொல்லலை அப்போ சொல்கிறேன். ஸ்கூல் படிக்கும் போது வந்து அம்மாலாம் வந்து உட்காந்தெல்லாம் அரைக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து உட்காந்து ஆர்டர் மட்டும் தான் போடுவாங்க, போயிட்டு அரைச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு. நம்மளாம் வந்து ஏதாச்சும் ஒரு கதையை பேசிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக பேசிட்டு, ஏய் இங்கே இப்படிடி அங்கே அப்படிடி ஊருக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டே அந்த மாவு அரைப்போம் பாருங்கள். செம்ம ஃபீலுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இதெல்லாம் யார் அரைச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். உண்மையிலேயே சொல்லணும்னா வந்து ஜென்ஸ் அந்த அளவுக்கு இந்த வேலைலாம் பார்த்துருக்கவே மாட்டாங்க. நம்மளாம் தான் ஃபஸ்ட்டு கையை தூக்கணும், நம்மளாம் தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துருப்போம். ஆட்டுக்கல்லில் மாவு அரைச்சவங்க வந்து கை தூக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டே கை தூக்கிட்டேன்ப்பா, நான்லாம் அரைச்சிருக்கேன். இந்த மூவி பார்த்துட்டு நாங்கள் வந்து உண்மையாகவே வந்து ஆட்டுக்கல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவே பண்ணிட்டோம். கண்டிப்பாக வந்து பேமெண்ட்லாம் வந்துச்சுன்னா வாங்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். சரி ஓகே, நாளைக்கு பார்ப்போம். ட்ரீம் ஹவுஸ் வந்து நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.